விஜய் இப்போது தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கிறார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அவரது கட்சி போட்டியிடாவிட்டாலும் 2026ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் தவெக போட்டியிடவிருக்கிறது. இதற்கிடையே விஜய் தனது மனைவி சங்கீதாவை பிரிந்து வாழ்ந்து வருவதாக கடந்த சில மாதங்களாகவே ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த சூழலில் இதுகுறித்து மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒருவர் பேசியிருக்கிறார். அவர் தனது கடைசி படமாக தளபதி 69இல் நடித்து வருகிறார். அந்த படத்தை ஹெச். வினோத் இயக்கி வருகிறார். பூஜா ஹெக்டே ஹீரோயினாக நடிக்கிறார். ஒருபக்கம் கடைசி படத்தில் நடித்து வரும் அவர் மறுபக்கம் முழுக்க முழுக்க அரசியலில் கவனம் செலுத்தி வருகிறார். அந்த வகையில் அவர் அரசியல் மேடைகளில் முழு மூச்சாக செயலாற்றி வருகிறார். முதலில் தனது கட்சியின் முதல் மாநில மாநாட்டினை நடத்திய அவர் தனது அரசியல் எதிரி திமுகவும் பாஜகவும் என்று முழங்கினார். அன்றிலிருந்து விஜயையும் அவரது அரசியல் செயல்பாட்டினையும் திமுகவினர் மிக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அடுத்ததாக எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு விசிக தலைவர் திருமாவளவனுக்கு கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுப்பதாக மீண்டும் திமுகவை சாடினார். ஆனால் தனக்கு யாரும் அழுத்தம் கொடுக்கவில்லை. விஜய்க்கு தன்னை சுற்றித்தான் மனம் இருந்திருக்கிறது என்று விசிக தலைவர் திருமாவளவன் ஓபனாக பேசினார். அதேபோல் விசிக எம்பி ரவிக்குமாரும் பதிலடி கொடுத்தார். இதற்கிடையே கடந்த சில மாதங்களாகவே தகவல் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது விஜயும் அவரது மனைவி சங்கீதாவும் பிரிந்துவிட்டார்கள். சங்கீதா இந்த சண்டையின் காரணமாகத்தான் வெளிநாட்டில் இருக்கிறார். மேலும் இரண்டு பேரும் பிரிந்ததால் தான் விஜய் கட்சியின் முதல் மாநில மாநாட்டுக்கு சங்கீதா வரவில்லை என்றும் கூறப்பட்டது. இந்த விஷயத்தை வைத்தும் விஜயை திமுகவினர் உள்ளிட்டோர் கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒருவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில், நான் விஜயின் தீவிரமான ரசிகை. அவருடைய வீட்டுக்கு சென்றேன். ஆனால் அவரை பார்க்க முடியவில்லை. இருப்பினும் அவரது மனைவி சங்கீதா மற்றும் மகனை சந்தித்தேன். இரண்டு முறை அந்த வீட்டில் வைத்து சங்கீதாவுக்கு மேக்கப் போடும் வாய்ப்பு கிடைத்தது. அதன் காரணமாகத்தான் அவரது வீட்டுக்கு சென்றேன் என்றார்.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனல்லை சப்ஸ்கிரைப் செய்யவும்.